வணக்கம், நான் தான் உங்கள் Ultra Legend Mannai Sathik. இந்த பதிவு வந்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தான். அதாவது பார்த்திங்கன்னா வந்துட்டு சென்னையில் வந்துட்டு இன்றைக்கி வந்து பேரிடர் அந்த மழையினால் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு 6000 ரூபாய் கொடுத்தீங்க. அதே மாதிரி இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்க தேனி, மதுரை, தூத்துக்குடி, kanniyakumari இந்த மாவட்டத்தில் உள்ள எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு விஷயத்த செய்யுங்க. ரெண்டாவது வந்துட்டு இன்னும் இருக்கக்கூடிய இங்கே தஞ்சை, திருவாரூர், நாகை டெல்டா மாவட்டங்கள்லேயும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. நெல் வயல்லாம் கொஞ்சம் இதாகிட்டுருக்கு. அதனால் அவங்களுக்கும் நீங்கள் வந்து 6000 ரூபா தான் கொடுக்கணும்னு இல்லை, கண்டிப்பாக வந்துட்டு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து இன்றைக்கி சிறப்பாக செயல்படுற திராவிட மாடல் ஆட்சி அப்படின்ட்டு போயிட்டுருக்கு. பட் நீங்கள் சென்னையை மட்டும் பார்க்கக்கூடாது, எல்லா மாவட்டத்தையும் பார்க்கணும். அதுதான் என்னுடைய இது. கண்டிப்பாக வந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. மழை வந்து அதி கனமழை. உங்களுக்காவது ஆரஞ்சு அலாட்டு விட்டு தான் வந்து மழை பெஞ்சிச்சு. இப்போ ரெட் அலாட்டு விட்டு தான் இங்கே kanniyakumari, Thoothukudi, Theni, Madurai இந்த பக்கம் எல்லாமே வந்து ரெட் அலாட். அதனால் அங்கேயும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கண்டிப்பாக உங்கள் நிவாரணம் கண்டிப்பாக அங்கே கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் டெல்டா மாவட்டத்தில், அதாவது தஞ்சை, திருவாரூர், நாகை இந்த மாவட்டங்களில் உள்ளவங்களுக்கும் உங்களுடைய உதவி கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கை. ஏன்னா நான் ஓப்பனாக சொல்லணும்னா ஓட்டு போட்டிருக்கேன். யாருக்கு? திராவிட முன்னேற்ற கழகம். அதுக்காக இந்த தடவை ஓட்டு போட்டேன். அந்த ஒரு விஷயத்தில் உரிமையாக கேட்குறேன். நான் மட்டும் இல்லை, என்னுடைய சார்பாக வந்து உங்களுக்கு ஓட்டு போட்ட எல்லாருமே, இந்த மாவட்டத்தில் உள்ள எல்லாருமே கேட்பாங்க. கண்டிப்பாக வந்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அப்புறம் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய எம்பி கனிமொழி அவங்க, அப்புறம் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், உங்கள் மாவட்டம்தான் திருவாரூர், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உதவி செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நீங்கள் 6000 ரூபா பணம் கொடுத்தோன்னே எல்லாம் ஆடுது. என்ன ஆட்டம்னா அந்த தண்ணி வந்தது வந்து பிரச்சனை கிடையாது. பட் சென்னையில் வந்து இந்த 6000 ரூபா கொடுத்தோன்னே எல்லாம் டான்ஸ் ஆடுதுங்க. என்ன இதுக்கு தான் அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு சில விஷயங்கள் தெரியும். அதனால் உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் உங்கள் மாவட்டத்தை மட்டும் பார்க்காதீங்க. நீங்கள் இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சென்னையில் மட்டும் பார்க்காதீங்க, மற்ற மாவட்டத்தையும் பாருங்கள் அப்படிங்கிறது ஒரு ரிக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் உதவி செய்யுங்க. வேறு தெரியல.